Rowdhira, உன் புக் ஷெல்ஃபில் இருக்கலே பழைய புக்கு எது?
ம் ம் இருக்கிறதுலே பழசுன்னா திருக்குறள், சிலப்பதிகாரம்.
ஆஹஹஹ.
ம்
பழைய புக்குனா எப்படி கேட்குறேன்னா, அந்த புக்கை உன்னால் வாசிக்கவே முடியக்கூடாது, அந்த அளவுக்கு பழைய புக்கு.
அப்படின்னா பிரிண்ட் பண்ண டேட்லேருந்து பழைய புக் வந்து நான் ஒரு சிலது காமிக்கிறேன். இந்த கம்யூனிசம் புக்ஸ் தான் எல்லாமே. இது எல்லாமே மாஸ்கோவில் பிரிண்ட் ஆகி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட புத்தகங்கள் தான். இது எல்லாமே கம்யூனிசம் புக்கு தான். இது ஏன் வாசிக்க முடியாதுன்றதையும் சொல்லிடுறேன். என்னால் சில டேர்ம்ஸ் வந்து புரிஞ்சிக்க முடியல. அதனால பேசிக் தெரிஞ்சுக்கிறதுக்கு வேற ஒரு புத்தகம் வேற ஒரு தோழர் கொடுத்தாங்க. ஆனால் இது என்னென்ன புத்தகங்கள்னு சொல்லிடுறேன். இது வந்து த வெர்ஜின் லேண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த புக்கு. அதுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லை ரொம்ப பழசுன்னு, இது பிரிண்ட் ஆகி ஆக்சுவலாக இதை நான் என்னோட இது எல்லாமே என்னோட பெரியப்பாவோட புத்தகங்கள் தான். அதை எடுக்கிறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நல்லா பிஞ்சு பிஞ்சு தான் இருந்துச்சு. இந்த டைட்டில் வந்து என்னன்னா சீனாவை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு கார்ல் மார்க்ஸ் அவர்களும் ஃப்ரெட்ரிக் ஏங்கல்ஸ் அவங்க எழுதின புத்தகம். அப்புறம் lenin அவர்களுடைய வெகுஜனங்களிடையே கட்சியின் பணி அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகம். அப்புறம் நான் சொன்னேன்ல இந்த புத்தகத்துக்குமே தலைப்பு வந்து தெரியல. இதுவும் மாஸ்கோவில் பிரிண்ட் ஆனது தான். இதோட டைட்டில் ஆக்சுவலாக எனக்கு நிஜமாவே தெரியல. இதுக்கு முன்னாடி ஒரு தோழர்கிட்ட ஃபோட்டோ அனுப்பி அவங்க டைட்டில் சொன்னாங்க. ஆனால் இந்த புத்தகம் நான் இன்னும் வாசிக்கல, டைட்டிலுமே எனக்கு தெரியல சரியா. அப்புறம் ஏங்கல்ஸுடைய ஆன்டி டஃப்ரிங்னு சொல்லிட்டு இந்த புத்தகம். இந்த ஐந்து புத்தகங்கள் தான் வந்து என்கிட்ட இருக்கிறதுல, என் ஷெல்ஃப்லேயே இருக்கிறதுலேயே பிரிண்ட் ஆகி ரொம்ப பழைய புத்தகங்கள். இதெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு தோணலாம் இது எல்லாமே கம்யூனிசம் ரிலேட்டடான புக்கு. தமிழில் அப்படி வந்து எங்கள் பெரியப்பா ஷெல்ஃபில் இருந்து நான் பத்திரப்படுத்தி எடுத்த இன்னொரு ஒரு பழைய புத்தகம் என்ன அப்படின்னா, இது ஆக்சுவலாக தமிழ் ஷெல்ஃபில் இருந்துச்சு, அதனால எடுத்துட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இது வந்து ravanakaviyam அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன். இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் பழைய புத்தகம் தான். ஒரு வேளை இதுக்கு முன்னாடி பிரிண்ட் ஆன புக்ஸ் ஒரு சிலது கிடைக்கலாம் தேடி பார்த்தா. ஆனால் இது வந்து வாசிக்க முடியாது, வாசிக்க ட்ரை பண்ணாவே பேப்பர்லாம் பிஞ்சிட்டு வந்துடும். அப்புறம் ஏன் நான் இது ரொம்ப பழையதுன்னு சொல்றேன்னா, ravanakaviyam வந்து முழுக்க முழுக்க செய்யுள் மட்டும்தான் இது ஃபுல்லாகவே இருக்கு. அதனால இது ரொம்ப பழசு. நான் வந்து வெறுமனே ஞாபகார்த்தத்துக்காக மட்டுமே இது வச்சிருக்கேன். அது இல்லாமல் புதுசாக ravanakaviyam வாங்கிட்டு. ஸோ இதெல்லாம் தான் என்கிட்ட இருக்கிறதுல ரொம்ப பழைய புத்தகங்கள்.
நீ ஆசைப்பட்டு ம், ரொம்ப நாள் வெயிட் பண்ணி வாங்கின புக்குனா எது?
ம் ம் ஆசைப்பட்டேன்னா இப்போ உங்களுக்கே தெரியும், வீடு ஃபுல்லாக இருக்கிற புத்தகங்கள்ல நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ப டுவெல்த் படிக்கும் போதுலேருந்து எனக்கு தமிழ் ரிசர்ச் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அதனால அப்போ கல்வெட்டு கிளாஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்த டைம்ல எனக்கு ஒரு தோழர் சொன்ன புக்கு தான். அப்புறம் ஈவன் சமீபத்துலையுமே அந்த தோழர் வந்து மறுபடியும் இதை ஞாபகப்படுத்தினாங்க. இந்த புக்கை நான் வாங்குறதுக்காக ரொம்ப நாள் காசு சேர்த்து வச்சு வாங்கினா என் காசு மட்டும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லைப்ரரியில் முன்னாடியே படிச்சிருக்கேன் அந்த புக்கை. ஆனால் எப்படி சொல்றது, ரொம்ப முக்கியமாக நான் ஆசைப்பட்டு கஷ்டம் என்கிட்ட காசே இல்லாத நேரத்தில் கூட போய் நான் போயிட்டு இல்லை நம்ம கொஞ்ச நாள் சேர்த்து வச்ச காசு இதுக்காக தான் சேர்த்து வச்சோன்னே அந்த டைம்ல கஷ்டமான நெருக்கடி சமயத்தில் வாங்கின ஒரு புக்கு தமிழ் நிகண்டுகள்னு சொல்லிட்டு ஆக்சுவலி ரெண்டு தொகுப்பு. நான் அதில் இந்த புக்கை நான் எடுத்ததே இல்லை, இதை அதிகமாக பயன்படுத்தவே மாட்டேன். ஏன்னா இதில் இருக்கிற வார்த்தைகளே நான் இன்னும் படிச்சு முடிக்கல. இது முழுக்க முழுக்க நம்ம இப்போ பயன்படுத்தாத தமிழ் வார்த்தைகள் தான் இதில் இருக்கும். அந்த வார்த்தைகள் எல்லாம் வந்து மறுபடியும் கற்றுக்கிட்டு அதை வந்து பழக்கத்தில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கினேன். ஆனால் நானே கொஞ்சம் தான் படிச்சிருக்கேன். ஸோ இதுதான் அப்படி ஆசைப்பட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி அப்புறம் சேர்த்து வச்ச காசை வேற ஒரு கஷ்டமான நெருக்கடியில் பரவாயில்ல வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கின ஒரு புத்தகம். ரொம்ப ஸ்பெஷல்.